எல்லாமே தயாரா இருக்கு என்னுடைய ஆராய்ச்சியில் முதல் அடியை நான் இப்ப எடுத்து வைக்க போறேன் அதுக்கு இந்த விண்களுக்கு தான் நன்றி சொல்லணும் ஐசக் நியூட்டனுக்கு ஆப்பிள் கிடைச்ச கதை மாதிரி எனக்கு இது கிடைச்சிருக்கு இதில் என்னால ஒரு புதிய உலகத்தையே பார்க்க முடியுது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த வெண்கலை பத்தி இந்த மாதிரி இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல இந்த கல் மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் இடையே ஒரு பாலமா இருக்கு மிருகங்களோட திறமைகளை இது சேகரிக்குது இப்ப இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தா இந்த மான்ஸ்டரை யாராலையும் தடுக்க முடியாது முதல் ஸ்டெப் மிருகங்கள் என்னென்ன கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு திறமைகளை சேகரிக்கிற டிவைஸ் கண்டுபிடிக்கணும் ரெண்டாவது ஸ்டெப் இந்த கல்லோட எனர்ஜி அந்த கலெக்டர்ல போடணும் அதுக்கு அப்புறம் நான் புரோகிராம் பண்ணதை இதில் அப்லோட் பண்ணணும் இந்த டிவைஸை மிருகங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும் அதுக்கப்புறம் அந்த மிருகத்தோட தனித்திறமைகள்லாம் இந்த டிவைஸ் கலெக்ட் பண்ணிவிடும் சயின்ஸு நான் சும்மாவா கடைசியாக அதே கலையில் அதோட திறமைகள்லாம் சேகரித்து வச்சுடுவேன் அதுக்கப்புறம் இந்த சிம்பிளை வரைஞ்சி ஆக்டிவேட் பண்ணிவிடுவேன் கரெக்டான பிளான் போட்டுட்டேன் இன்னைக்கு நாள் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது இந்த நாள் சரித்திரத்துல இடம் பிடிக்கப் போகுது ஆஹ் மாஸ்டர் நான் வேலையை மூடிச்சிட்டேன் முடிச்சிட்டியா பெற்றியோட முதல் படி தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஆக்ஷன் என்ன ஓ பண்றது சீக்கிரம் வாங்கடா வாங்க மாஸ்ட மிருகங்களை பயன்படுத்தாமல் பண்ண முடியாத இதை எதுக்காக அவங்களுடைய தனித்திறமைகளை எடுக்கிறீங்க நமக்கு அவங்களுடைய திறமைகள் தேவை மிருகங்கள் பல நூற்றாண்டுகளாக இருக்கு என்னால் உருவாக்க முடியாத அளவுக்கு அவங்கக்கிட்ட திறமைகள் இருக்குது வாவ் இந்த மிஷின் ஓரினுடைய மரையற திறமைகளை அந்த கல்லுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டிருக்கேன் இது ரொம்ப பெரிய லேபா இருக்கு அப்படி என்ன இதுல வச்சிருப்போம் பாத்துட்டா போச்சு சீக்கிரம் வட என்ன பண்றாங்க பைன் கூட சேகரிக்கிறான் வாரனை பத்தின டேட்டாவும் சேகரிச்சு வச்சிருக்கான் ஹாடா ஆன் ஆயிடுச்சு வாடகைய சூப்பர் மாஸ்டரா அனில் மாதிரி வேகமா ஏற முடியுது பாரு எவ்வளவு நல்லா ஏறுதுன்னு குதிக்க கூட முடியுது இனி மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் ஆகிறத யாராலையும் தடுக்கவே முடியாது நல்ல பண்ணீங்க மாஸ்டர் நம்ம மான்ஸ்டர் நீவாவை விட நூறு மடங்கு திறமையா இருக்கே இல்லை இல்லை அதுக்கும் மேலே ஆயிரம் மடங்கு ம் சரியா சொன்ன எனக்கு இப்போ நீபாவை பற்றிலாம் கவலை இல்லை ஏன்னா இந்த காட்டில் இருக்கிற மிருகங்களோட எல்லா திறமைகளையும் நம்ம ரெண்டு பேரும் சேகரிக்க போகிறோம் அதையெல்லாம் சேகரித்து இந்த மான்சூருடைய திறமையை ஆகிரிக்க போறோம் அதுக்கப்புறம் அப்புறம் என்னுடைய ரெக்ஸ்பெக்டார பத்தி நல்லாவே தெரியும் நான் பெரிய ساينடிஸ்ட் ஆயிடுவேன் மாஸ்டர் தான் பெஸ்ட் ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்கீங்க நீ நல்ல வேலை பண்ணிருக்க அபடின ரெக்ஸ் புது நம்மளோட அந்த பயமா இருக்கு வாரண நம்ம அதுக்கப்புறமா தான் மத்த வேலைகள் எல்லாம் எப்படி நார்மல் ஆக்க முடியும் ஐடியா இவனுக்கு எப்படி உள்ள வந்தாங்க நான் தான் பாஸ்வேர்டை மாத்திட்டேன் என் பிளான் அவங்கள தடுக்க விட மாட்டேன் என்ன ஃபாலோ பண்ணு ஓகே மாஸ்டர் நல்ல வேலை பண்ண நீ ரொம்ப ஸ்மார்ட்

ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி ஒரு வேளை பச்சை கலர் பட்டன் இருக்கும் ஏன்னா ஓரனுக்கு பச்சை கலர்னா தான் போடி நான் தான் பட்டன் யாரோ தாக்குறாங்க தான் என்ன திசை திருப்பதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க சரி உங்க விளையாட்டு நேரம் முடிஞ்சு வச்சு வாங்கிக்க விட்டு போஸ் மார்பல் இந்த வாங்கிக்கோ

அதனால முன்ன விட நல்ல வேகமாவே ஏற முடியுது. என்ன நடக்குதுங்க? ஹேய் டபுளோ. ஹேய் டபுளோ. போய் ਉਹ அண்ணன காப்பாத்துறா. சீக்கிரம். டபுளோ. வளக்குது. ஏன் நின்னுட்டே இருக்கே போ.

இனிமே என்ன ஒன்னும் பண்ண முடியாது போயிட்டு வாங்க மாஸ்டர் ஓ எல்லாம் போச்சு சரி அடுத்து எந்த மிருகத்தோட திறமை எடுக்கலான்னு பாக்கலாம் இனிமே இந்த பறவை நமக்கு சொந்தமானது